நம்ம மல்லி இப்படி மயக்கம் போட்டு விழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இங்க எல்லாமே நல்லபடியா நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு மல்லிகிட்ட, இங்க பாரு மல்லி, யாருக்கும் எந்த ஒரு சந்தேகமும் வந்துடக்கூடாது. உன்னோட இந்த இதில் வந்து இப்போ என்ன மாற்றம் எதனா தெரிஞ்சுது அப்படின்னா உன் அண்ணன் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம மல்லியும் வந்து இப்போ என்ன எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மல்லி இப்போ மயக்கம் போட்டு விழுந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெண்பாவை வந்து மறக்க முடியாமலும், அதே மாதிரி வந்து இப்போ என்ன விஜயோட நினப்பு வந்து இப்போ என்ன அடிக்கடி தான் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் வெளியே காட்டிக்கிறதே கிடையாது. ஆனால் வெண்பா வந்து இப்போ என்ன தனக்கு உயிர் அப்படின்றதுனால அவங்கள பற்றியே நினச்சிட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட வந்து இப்போ என்ன சாப்பிடாம கொள்ளாமல் இருக்கிறது. இந்த மாதிரி வந்து இப்போ என்ன மிகப்பெரிய தப்பெல்லாம் பண்ணியே நம்ம மல்லி வந்து இப்போ என்ன மயக்கம் போட்டு விழ ஆரம்பிச்சுறாங்க. இப்படி மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு அப்புறமா அவங்க அண்ணன் வந்து இப்போ என்ன ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு விஷயத்தை வந்து இப்போ என்ன யோசிக்கிறாரு. அதாவது நம்ம மல்லி நம்மளோட தங்கச்சி வந்து இப்போ என்ன இப்போ கர்ப்பமாக இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இதை வந்து இப்போ என்ன வேற யாருக்கிட்டாச்சும் சொன்னாங்க, இல்லை மல்லிக்கிட்டே வந்து இப்போ என்ன இதை பற்றி கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ என்ன நம்ம மல்லி இருந்துட்டு அண்ணனை வந்து இப்போ என்ன பயங்கரமாக திட்டிடுவாங்க. அதாவது பாபு வந்து என் மேலே இவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை இல்லைண்ணே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து இப்போ என்ன ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜயும் வெண்பாவும் வந்து இப்போ இந்த கோவிலில் மாஸ் என்ட்ரி கொடுத்தது என்னமோ ஓகே தான், வாஸ்தவமான விஷயம் தான். இப்போ இங்கே நிச்சயதார்த்தம் நடக்கிறத பார்த்து நம்ம வெண்பா வந்து இப்போ ஓடி போய் மல்லியை கட்டி பிடிச்சி கதறி அழுதுனாங்க அப்படின்னா ஓரளவுக்கு பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பாவும் விஜயும் மல்லிக்கு வந்து இப்போ என்ன தொடர்பு அப்படின்றத வந்து இப்போ அரவிந்த் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. ஆனால் இதுக்கு நடுவுலேயே போலீஸ்லாம் மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம விஜயை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து இப்போ ரவுண்ட் அப் பண்ணிடுறாங்க. இந்த கேப்ல வந்து இப்போ இப்போ நம்ம மல்லியோட நிச்சயதார்த்தம் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறதுன்னு நிலைமையை வந்து இப்போ ஏற்படுது. ஆனால் அந்த இடத்துல வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு அப்படியே வந்து அதாவது ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி தான் அவங்க வந்து அந்த இடத்துல நின்றுட்டே இருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு ரியாக்ஷனையுமே வந்து போயினா முகத்தில் காட்டக்கூடாது, சிரிப்பு மட்டும் தான் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்லியிருக்கிறதுனால அவங்களும் வந்து போயினா எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி நின்றுட்டு இருந்தாங்க. கடைசியாக பார்த்தா வந்து போயினா அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழ ஆரம்பிச்சாங்க. எல்லாருக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. ஒரு பக்கம் வந்து போயினா அவங்க அண்ணன் வேற அப்படின்னு நினைக்கிறாரா, இன்னொரு பக்கம் வந்து போயினா நம்ம மல்லியோட அண்ணி நாகு இருந்துட்டு அவள் சாப்பிடாம சாப்பிடாம இருந்தா அதனால தான் வந்து போயினா மயக்கம் போட்டிருப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் தண்ணி தெளிச்சுமே கூட வந்து போயினா அவங்க எந்திரிக்கிற மாதிரியே இல்லை. கடைசியாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்து நம்ம மல்லிக்கு வந்து போயினா இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம மல்லி சாப்பிடாததுனால மயக்கம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க ஒரு சிலர். நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு ஒருவேளை கர்ப்பமா இருப்பாங்களோ, டாக்டர் என்ன சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா பக்கு பக்கு நின்றுட்டு இருந்தாரு. ஆனா ரெண்டுமே கிடையாது. இன்னொரு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து போயினா சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ஸ்லோ பாய்சன் வந்து போயினா சாப்பிட்ருக்காங்க, அதனால தான் வந்து போயினா ரொம்ப நேரம் கழிச்சு இது வந்து போயினா அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் மல்லி இப்போ வந்து போயினா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து போயினா மல்லியை காப்பாற்றணும் அப்படின்னா அவங்களுக்கு அதாவது அவங்க நீங்கள் வந்து போயினா கடவுள் நம்பிக்கை வச்சாதான் உண்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் அடுத்ததான் வந்து போயினா வேற வழியே கிடையாது.
இந்த இடத்துல வந்து நீங்க எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியோட உயிர எப்படியோ வந்து காப்பாத்தி குடுத்துடுறாங்க. இதுக்கப்புறமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அண்ணன் வந்து நம்ம மல்லி சொல்றத கேட்டா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.